கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் இறைமையா முப்பது பத்து என் தாசனாகிய யோகோபே பயப்படாதே இஸ்ரேவேலை கலங்காதே என்று கத்த சொல்கிறார் இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சரையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பே யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான் அவனை தத்தளிக்க பண்ணுவாரில்லை அன்புக்குரியவர்களே ஒரு ஆச்சரியமான வாக்கு இந்த காலை நேரத்திலே ஆண்டவன் நமக்கு பகிர்ந்து தருகின்றார் தெளிவாய் கத்த சொல்லுகிறார் நிச்சயமாய் நீங்கள் பயப்பட வேண்டாமா கலங்க வேண்டாமா நீங்கள் அமர்ந்து சுகித்து ஆண்டவரை ஆராதித்து அமெரிக்கையான ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழ்வீர்கள் என்று கத்த சொல்லுகிறார் தத்தளிப்பு உங்களை விட்டு மாறிவிடும் பல்வேறு சூழ்நிலைகளை குறித்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறோமே கலங்கி கொண்டிருக்கிறோமே பயந்து கொண்டிருக்கிறோமே கத்திருந்த காலை நேரத்திலே பயத்து நாவி எடுத்து போடுகிறார் தத்தளிப்பு நாவி எடுத்து போடுகிறார் கலக்கத்து நாவி எடுத்து போடுகிறார் ஒரு தெய்வீக சமாதானம் போல உங்கள் வாழ்க்கையிலே இறங்கிக் கொண்டிருக்கிறது உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கிக் கொண்டிருக்கிறது இந்த நாள் முழுவதும் அந்த தெய்வீக சமாதானத்தினாலே தெய்வீக சந்தோஷத்தினாலே நீங்கள் நிரப்பப்படுவீர்கள் சுயித்து வாழ்வீர்கள் சிறப்பாய் வாழ்வீர்கள்